ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவர்கள் எல்லாரும் வந்து இப்போ vijay கட்சியில இணைஞ்சிருக்காங்க. 2026 தேர்தலில் இதுக்காக ஏதாச்சும் மாற்றம் நடக்குமா சார்?
மேலெழுந்த வாரியா ஒரு விஷயத்தை பார்த்து மார்க்கெட்டிங் பண்ணி அதை பெருசா பண்றதுதான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு வேலை. உள்ள பார்த்தா அதுல எதுவுமே இருக்காது. அத்திப்பழத்தை பிட்டு வச்சு பார்த்தா எல்லாமே சொத்தையா இருக்கும். உள்ள புழுக்கடி மேல மினுக்கடி. இதுதான் பார்த்ததுமே அவர் என்ன சொல்லியிருப்பாரு, கெடுத்து வச்சுட்டீங்களப்பா பாவிகளா, காலி பண்ணி வச்சுட்டீங்களப்பா விஜய. இந்த நிலைமைக்கு vijay ரஜினிகாந்த் மாதிரி திரும்பி போறதாம்பா பெற்று. கமலஹாசன் திணறிட்டு இருந்தாரு. நான் வந்து 39 சீட்டு போட்டுருவீங்களான்னு கேட்டு டிவி பெட்டியை உடைச்சு திமுக அண்ணா திமுக அடிச்சு 4% ஓட்டை கமலஹாசனை எடுக்க வச்சேன். கமலஹாசன் 4% தானே எடுக்க வச்சாரு, 3.7 தானே. விஜய்க்கு 1 கோடி ஆன்லைன் ஓட்டர்ஸ் இருக்காங்க. 1 கோடி இருக்காங்களா? சரி, ஓகே. ஓட்டர்ஸ் இல்ல, மெம்பர்ஸ் இருக்காங்க. ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க. மெம்பர்ஸ் எல்லாம் ஓட்டர்ஸ் அல்ல. 1 கோடி ஆன்லைன் மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அரசியல் கருத்துக்களுக்கு என்ன பேட்டி எடுக்கக்கூடிய ஆங்கரையே கேட்கிறேன், நீங்களே பதில் சொல்லுங்க. இன்னும் சில கேள்விகள் உங்க அவர்கிட்ட கேட்டிருக்கேன், பதில் இல்லை. சவுக்கு சங்கட்ட பதில் இல்லை, கஸ்தூரி சங்கட்ட பதில் இல்லை. இதுவும் ஆதன் மாதேசிட்டே கேட்கிறேன். நீங்க உங்க கணக்குப்படி நோட்டாவுக்கு ஓட்டு கூடணுமா, கூடியிருக்காண்டாமா? மனசுல வச்சு vijay முடிவு எடுக்கணும் 26 பிப்ரவரியில. இன்னொன்னு, அந்த இடத்துக்குள்ளே பிரசாந்த் கிஷோர் ஹீரோ மாதிரி, ஆதவ் அர்ஜுன் ஹீரோ மாதிரி vijay டம்மி ஆகிட்டாங்க. இப்படி டம்மியா இருக்கவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவானா? சீமான் மாதிரி ஹீரோவா இருக்கவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவானா?
சார், இப்போ பார்க்க போனால் vijay கட்சியில வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் எல்லோரும் பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இவர்கள் எல்லாரும் வந்து இப்போ vijay கட்சியில இணைஞ்சிருக்காங்க. 2026 தேர்தலில் இதுக்காக ஏதாச்சும் மாற்றம் நடக்குமா சார்?
மேலெழுந்த வாரியா ஒரு விஷயத்தை பார்த்து மார்க்கெட்டிங் பண்ணி அதை பெருசா பண்றதுதான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு வேலை. உள்ள பார்த்தா அதுல எதுவுமே இருக்காது. அத்திப்பழத்தை பிட்டு வச்சு பார்த்தா எல்லாமே சொத்தையா இருக்கும். உள்ள புழுக்கடி மேல மினுக்கடி. இதுதான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு வேலையாட்டே ஓடுது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, இந்த இதுல தமிழக மக்களே அன்புமணி பின்னாடி மாற்றத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னாரு. சென்னையை தமிழ்மணி அன்புமணி உயர்த்தி காட்டிடுவாரு, சென்னைக்கான ப்ரோக்ராம் எல்லாம் அன்புமணி வச்சிருக்காருன்னு பண்ணார். தப்பு இல்லை, அதுக்கு தான் அவருக்கு பே பண்றாங்க, அதுக்கு தான் அவர் உயர்த்தி சொல்லணும், அவர் வேலையை அவர் கரெக்டா செய்யணும். அதே மாதிரி தான் இப்போ vijay அவருக்கு MOU போட்டு 7 கோடி 8 கோடி எத்தனைன்னு தெரியல, சில கோடிகளை வந்து கொடுத்துருக்கதாட்டு தகவல்கள் வருது. அப்போ அந்த கோடிகளுக்கு அவர் ஊடகத்துல விஜயை பற்றி பேசியாகணும். கோடிகள் மூலமாக ஊடகத்தில் பேசுகிறார் ஐயா ஜோசப் vijay. அப்போ இந்த இடத்துக்குள்ள வீக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பாண்டேஜி இவர் தான் மேட்ரு. இவர் ஷீலா தீட்சித்தை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி 8% வாக்கும் 7 சீட்டும் இருந்த காங்கிரஸை அதை விட குறைச்சி ஒரு 6% வாக்கும் 5 சீட்டுக்கும் யூபியில கொண்டு போனவர். இதுதான் காங்கிரஸுக்கு இவர் உத்தரப்பிரதேசத்தில் பண்ணின பெரிய சாதனை. இப்ப 0% இருக்கிறாரு vijay. கண்டிப்பா மைனஸ் கொண்டு போக முடியாது எந்த கட்சியும் 0க்கு கீழே மைனஸ் கொண்டு போக முடியாது. அப்ப எத்தனை சதவீத வாக்கு vijay எடுத்தாலும் பிரசாந்த் கிஷோருக்கு வெற்றி தான். ஷீலா தீட்சித்துக்கு பண்ணதோட விஜய்க்கு, ஜோசப் விஜய்க்கு பெட்ரா பண்ணிட்டாரு. சத்ரி லேடி, பிராமண மேரேஜ் பண்ண சத்ரி லேடி ஷீலா தீட்சித்துக்கு பிரசாந்த் கிஷோர் பண்ணதை விட ஜோசப் vijay, நம்ம ஒரு ஜோசப் விஜய்க்கு வந்து பெட்டரா பண்ணிட்டாருன்னு தான் வரும் வரலாறு. ஷீலா தீட்சித்த காங்கிரஸை கீழே கொண்டு போனாரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே. அதே பிரசாந்த் கிஷோர் பாண்டே விஜய 0% இருந்து ஒரு பெர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டார். அது 4% நம்ம சுப்புரத்தனம் பழனி முன்னாள் எம்எல்ஏ 4 அல்லது 5ன்னு சொல்றாரு இல்லையா, அதே மாதிரி வந்தாலும் 0வை 4-5 கொண்டு போனது பிரசாந்த் கிஷோருக்கு சாதனை தானே. ஆனா ஸ்டாலின் விஷயத்துல அவர் சாதனை பண்ணல. ஒரு இமேஜ் வளையத்துக்கு அவர் கொடுத்த சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் முன்னாள் முதல்வர்கள், முதல்வர்கள் ரேஞ்சில் இருந்தவங்க எல்லாம் வெற்றி பெற்றாங்கிறதுக்கு ஸ்டாலின் அவர் என்கேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவரை ஸ்டாலின் என்கேஜ் பண்ணதுக்கு முன்னாடி ஸ்டாலினுக்கு பொசிஷன் என்ன? 53% வாக்குகள், 38 மக்களவை உறுப்பினர்கள், ஒரு மக்களவை உறுப்பினர் தான் தோத்தாங்க. 38 × 6 அந்த பொசிஷன்ல இருந்தாரு. பிரசாந்த் கிஷோர் ஸ்டாலின் தான் வாராரு, விடியலை தான் தாராருங்கிறது பிளஸ் ஆயிட்டு ஸ்டாலினுக்கு. ஸ்டாலினை மையமா வச்சு அந்த தேர்தலை பிரசாந்த் கிஷோர் பண்ணாரு. சோ ஸ்டாலினுக்கு லீடர்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அதெல்லாம் பணம் கொடுக்கல, தப்பு இல்லை. ஆனா என்ன ரிசல்ட் வந்தது? 45.5% வாக்கு தான் வந்து, 7% வாக்கு பிரசாந்த் கிஷோர் வந்ததும் விழுந்துட்டு. இத நான் பிரசாந்த் கிஷோருக்கு மைனஸ் சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். ஏன்னா ஜானகி, ஏன்னா சோனியா அம்மையார் தலைமைக்கு விழுந்த வாக்கை விட கலைஞர் வந்து 2004 விழுந்ததை விட கலைஞர் வந்து 6% 8% வாக்கு குறைஞ்சிட்டாரு. அந்த வேலை 7% வாக்கு ஸ்டாலின் குறைஞ்சிட்டாருன்னா 1% வாக்க மு.க. ஸ்டாலின் காப்பாத்தி கொடுத்திருக்கிறாரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே. 1%க்கு அவ்வளவு கோடி, 1%னா குறைச்சல் இல்ல. அதே 2010 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2016 1% ஓட்டுல தான் கலைஞர் ஆட்சியை பிடிக்க முடியாம போச்சு. அப்ப இந்த 1% வாக்குங்கிறது முக்கியமானது. கலைஞர் 8% இழந்த இடத்துக்குள்ள பிரசாந்த் கிஷோர் வெறும் 7% மட்டுமே ஸ்டாலின் இழப்புக்கு இழப்பு கூட செய்து 1% காப்பாத்தி கொடுத்தவர் பிரசாந்த் கிஷோர் பாண்டே. அதே மாதிரி 1% விஜய்க்கு காப்பாத்தி கொடுத்தாலும் கூட அது விஜய்க்கு கெயின் தான். அவர் ஒர்க் பண்ணதெல்லாம் 40%, 45% இந்த மாதிரி பலம் இருந்தவங்களுக்கு தாமா ஒர்க் பண்ணாரு. அதையும் 0% விஜய்க்கு ஒர்க் பண்ணதையும் ஒன்னா வச்சு ஊடகத்துல ஜான் ஆரோக்கியசாமி செய்தியை பரப்பி விடுவாரு, பிளான் பண்ணுவாரு. அதை புரியாம தெரியாம அல்லது வேற செய்தி இல்லாம நம்ம சகோதரர்கள் தான், ஊடக சகோதரர்கள் அதை நியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஒர்க் பண்ணிட்டாங்கிறத மேட்டர் இல்லை, யாருக்கு ஒர்க் பண்ணாருங்கிறதா மேட்ரு. 0% விஜய்க்கு ஒர்க் பண்ணி என்ன பிரயோஜனம்? பார்த்ததுமே அவர் என்ன சொல்லியிருப்பாரு, கெடுத்து வச்சுட்டீங்களப்பா பாவிகளா, காலி பண்ணி வச்சுட்டீங்களப்பா விஜய. இந்த நிலைமைக்கு vijay ரஜினிகாந்த் மாதிரி திரும்பி போறதாம்பா பெற்று. கமலஹாசன் திணறிட்டு இருந்தாரு, நான் வந்து 39 சீட்டு போட்டுருவீங்களான்னு கேட்டு டிவி பெட்டியை உடைச்சு திமுக அண்ணா திமுக அடிச்சு 4% ஓட்டை கமலஹாசனை எடுக்க வச்சேன். கமலஹாசன் 4% தானே எடுக்க வச்சாரு, 3.7 தானே. டிவி பெட்டி அடிச்சு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொல்லி உடைச்சி பாண்டே தான் அது, பாண்டேக்கு சாதனை தான் அது, பரவாயில்ல 3.7 எடுக்க வச்சாரு. அவராவது கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்துல நின்னாரு. கட்சி ஆரம்பிச்சா களத்துல நிக்கணும்பா. என்ன நெகிரு விமர்சனம் பண்றாரு டெபாசிட் இல்லைன்னு, இருக்கட்டு, நான் நின்னா இல்லையா? வேடிக்கை பாக்குறவனா கடல்ல இறங்கி நீச்சல் அடிக்கவும் பெரியவன். ஒரு தேர்தலை கண்டெஸ்ட் பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. சாதாரண எல்லாருமே வந்து நாமினேஷன் போட்ட முடியாது. ஒரு நாமினேஷன் போடுறதுங்கிறதே எல்லாராலையும் முடியாது, ஒரு சிலர் சுயேட்சைகளால் தான் முடியும். It is a Herculean task. அப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேட் கட்சியா இல்லாம 4 இடைத்தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணது சாதனை. ஆனா vijay கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேட் கட்சியாட்டு ஜான் ஆரோக்கியசாமி அதை வச்சுட்டாரு. பிரசாந்த் கிஷோர் வந்ததுமே விஜய்கிட்ட அதான் சொல்லியிருப்பாரு, இவருக்கெல்லாம் நீங்க இவ்வளவுக்குள்ள பணத்தை கொடுத்து உங்களை புல் டவுன் பண்ணி வச்சிருக்கிறாருங்கிறதான் சொல்லியிருப்பாரு. எப்படி விக்கிரவாண்டியில போலரைசேஷன் வருது, 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷன் வருது, 1 இயர் பறையர் போலரைசேஷன் வருது. விழுந்த டாக்டர் ராமதாஸ் எமர்ஜ் ஆகிறாரு. எடப்பாடி 10.5 பற்றி பதில் சொல்ல முடியாம களத்தை விட்டு ஓடுறாரு. சீமான் அவர் லெவல்ல கிடைச்ச ஓட்டு எடுக்கட்டுன்னு களத்துக்குள்ள நிக்கிறாரு. அவர் களத்துல நிக்கிறது சாதனை. சீமானுக்கு துணிச்சல களத்துக்குள்ள வந்து நின்னதுல நான் பாராட்டுறேன். எல்லா தரப்பு மக்களும் வட தமிழகத்துல நின்னாரியா சீமான் டாக்டர் ராமதாஸுக்கு 10.5க்கு பதில் சொல்ல முடியாம ஓடாம நின்னாரியா எடப்பாடி பழனிசாமி மாதிரிங்கிறத மக்கள் பாராட்டுறாங்க. அப்போ நீங்க அரசியல் களத்துக்கு வரக்கூடியவங்க, பிரசாந்த் இதை தான் கேட்பாரு, வன்னியர் பறையர் போலரைசேஷனும் பறையர் கூட செங்குந்தர் அகமுடையார் உடையார் போன்றவங்களும் வன்னியருக்கு தான் நிற்கக்கூடிய வட தமிழக அரசியல்ல அந்த போலரைசேஷன் வராம நீங்க இதை முறியடிக்கிறதுக்கு என்ன செய்தீங்க? அப்ப நீ உங்களுக்கு சக்தி இருந்தா முறியடிக்கணுமா வேண்டாமா? உங்களுக்கு பறையர் ரசிகர்கள் இருக்கிறாப்புல, வன்னியர் சமூக ரசிகர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு ரசிகர்கள் ஓட்டையும் உங்களுக்கு போட வச்சு நீங்க வந்து ஒரு சக்தியாட்டு காட்டியிருக்கணுமா இல்லையா? நீங்க வரல, போலரைசேஷன் அங்க வந்துட்டு. அப்போ இன்னைக்கு எடப்பாடிக்கு யார் முக்கியமான ஒரு கூட்டாளி யாரா இருக்காங்க? டாக்டர் ராமதாஸ். ராமதாஸ் இல்லாம எடப்பாடியால எப்படி வட தமிழகத்துல ஜெயிக்க முடியும்? எதிர்கட்சி தலைவராட்ட ஆக முடியும்?
டாக்டர் ராமதாஸ் இல்லாம எடப்பாடி பழனிசாமியால வட தமிழகத்துல எப்படி எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கே வர முடியும்? சோ டாக்டர் ராமதாஸ் தான் தேவை. விக்கிரவாண்டியை வச்சு தேவை. நீங்க விக்கிரவாண்டியில டாக்டர் ஐயாவை வந்து 29 எடுக்க விடாம உங்க வன்னியர் ரசிகர்களை வச்சு நீங்க அதுல அவரை வந்து 15 17க்கு தள்ளிட்டீங்கன்னா அந்த மீதி ஓட்டை நீங்க எடுத்திருப்பீங்கன்னா, அதே மாதிரி ஸ்டாலின் 63 போக விடாம அந்த ஓட்டிலும் கொஞ்சம் எடுத்திருப்பீங்கன்னா, சீமான்ட்ட இருந்து ஒரு 0.5% ஓட்டை எடுத்துட்டு ஒரு டெபாசிட் வாங்கியிருப்பீங்கன்னா, நீங்க இன்னைக்கு போல்ஸ் போலரைசேஷனை மீறி ஒரு 17% ஓட்டு எடுத்துட்டாரியா விஜய், வன்னியர் பறையர் போலரைசேஷனை முறியடிச்சிட்டாரியா, களத்தை விட்டு ஓடாம நின்னுட்டாரியா, எடப்பாடி ஓடிட்டாரு, விஜய் நின்னாரியா, இப்ப சீமா நின்னாரு, எடப்பாடி ஓடிட்டாரு நம்ம சொல்றோம்ல, இந்த வார்த்தை விஜய்க்கு பொருந்தி வந்திருக்கும். ஆனா நீங்க போலரைசேஷனை மீறி ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அச்சப்பட்டு வெளியே போயிட்டு போலரைசேஷன் அங்க பெர்பச்சுவேட் பண்ணி விட்டுட்டீங்க. ஏனுமா எடப்பாடி பழனிசாமிக்கு பாமக தான் தேவை. ஒரு வேளையில பாமகவை எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டாருன்னா மூணாவது இடம் தான் அங்க வட தமிழகத்திலையும் மூணாவது இடம் தான். எடப்பாடி பழனிசாமி தமிழக அளவில் ரெண்டாவது இடம் நிற்கிறதே வட தமிழகம் ராமதாஸ் இல்லாம கொடுத்த ஒரு பெரிய பூஸ்ட் தான். இப்போ விக்கிரவாண்டிய கோட்டை விட்டு அவரு என்டிஏலே ராமதாஸ் தொடர்ந்துட்டாருன்னா என்டிஏ வன்னியர் அணியா இருந்துரும். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவில் உள்ள RSS workers எல்லாம் திரௌபதி அம்மன், மந்திரமாலை, அக்னிகுல சத்திரியர்கள், வன்னியகுல சத்திரியர்கள், இது அக்னியில் பிறந்தவர்கள், அது இதுன்னு அந்த கர்ண பரம்பரை கதைகளையும் சொல்லி வன்னியர் புராணத்தை பாடி அப்படியே RSS வந்து என்டிஏக்கு வன்னியர் வாக்குகளை வந்து கன்சாலிடேட் பண்ணுவாங்க. பறையர், செங்குந்தர், உடையார், அகமுடையார்கள் வந்து பெரிய அளவு ஸ்டாலின் பின்னாடி போவாங்க. ஸோ இந்த போலரைசேஷன் வட தமிழகத்துல நடக்கும். இந்த போலரைசேஷன் ஏன் நடக்குது? நீங்க இதுக்கு பயந்து பின்னங்கால் படையில ஓடி கோட்டை விட்டுட்டீங்க. அப்ப என்னமோ ஜெனரல் எலெக்ஷன் எப்படி தடுத்து விடுவீங்க? அதைத்தானே பிரசாந்த் கிஷோர் சொல்லுவாரு, நான் வந்து ராஜ்புட் பிராமின், கயஸ்தா, பூமிகார் இவங்க ஓட்டுக்கெல்லாம் ஒரு தலைவரா வந்துட்டேன், நீங்க இப்படி கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்துட்டீங்களே, யாரு உங்களுக்கு தப்பா ஆலோசனை பண்ணாருன்னு சொல்லுவாரு. அப்போ உங்க நிலைமை என்ன? மீண்டும் களத்துக்குள்ள வந்தாலும் வன்னியர் பறையர் போலரைசேஷன் கடையில விஜய் நத்திங், பிஞ்சி பாக்கு வெட்டி கடையில பச்ச பாக்கு மாதிரி பிஞ்சு பெசரட்டாய் போவாரு, தாக்கு பிடிக்க மாட்டாரு. அவருக்கு வன்னியர் ரசிகர்கள் வந்து பாமக தரப்புக்கும் பறையர் ரசிகர்கள் வந்து திமுக தரப்புக்கும் போகக்கூடிய நிலைமை தான் வரும். வன்னியர் ரசிகர்கள் ஒரு பகுதி அவங்க அரசியல் அதிகாரம் சம்பந்தமாட்டு ஒரு கொஞ்சம் ஒரு 25 to 30% ஓட்டு ஸ்டாலின் அணிக்கும் அவங்க போடுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, சுதா, இவரு விஷ்ணு பிரசாத், தென் திமுகவுக்குள்ளே செல்வ கணபதி, இவர் துரைமுருகன், அவரோட சன் எம்பி கதிரானந்த் எம்பியா இருக்கிறாரு, ஜெகத் ரட்சகர் நண்பர் அவர் இருக்கிறாரு. இப்படி பல வன்னியர் லீடர்களை உள்ள இருக்கிறதுனால அதுல ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிடத்தக்க வன்னியர்கள் ஓட்டும், மீதி பெருமளவு வன்னியர் போலரைசேஷன் ராமதாஸை நோக்கியும் போகும். இதுக்குள்ள vijay என்ன பண்ணிட முடியும்? அப்ப நீங்க குதிரை ஓடன முறை லாயத்தை பூட்டி என்னத்துக்கு? இதுதான் களம், இதுதான் யதார்த்தம். இதுக்குள்ள சீமானுக்காவது ஒரு மரியாதை இருக்கு. நின்னாரி அப்ப 1.5% ஓட்டு எடுத்தவர் ஜெனரல் எலெக்ஷன்ல 6.8 போனாருன்னா களத்துக்குள்ள நின்னதுதான் காரணம். அப்ப நீங்க களத்துக்குள்ள நின்னதுல ஒரு வேல்யூ இருக்குங்கிறத புரியாம களத்துக்குள்ள விக்கிரவாண்டி களத்துக்குள்ள விஜய நிறுத்தாததே ஒரு மைனஸ். இதை வந்து தெளிவா பார்த்துக்கிட்டு தப்பு பண்ணிட்டீங்களா vijay, யாரு உங்களுக்கு தப்பா அட்வைஸ் பண்ணாங்கன்னு பிரசாந்த் கிஷோர் கேட்டிருப்பாரு. அடுத்து ஈரோடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் டைம்ல கள்ளக்குறிச்சி சாராய சாவை vijay பார்க்க போறாரு. தேவையா? தேவையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? விக்கிரவாண்டியில போலிங் குறைவா இருக்குன்னு நினைச்சீங்க, கூடிட்டு. விக்கிரவாண்டியில திமுகவுக்கு போலிங் குறைவா இருக்குன்னு நினைச்சீங்க, கூடிட்டு. விக்கிரவாண்டியில நோட்டாவுக்கு அதிக ஓட்டும் போகணும்னு சொன்னீங்க. இந்த இடம் தான் vijay பலன் நிரூபிக்காத vijay வெத்து ஓட்டு செல்லாத நோட்டுங்கிறத அரசியல் விமர்சனம் புரிஞ்சுக்கிடணும். நீங்க லெஸ் இன்பார்ம்டா சில விஷயங்களை பேசிட்டு இருக்கிறீங்க. தெளிவா ஆதாரப்பூர்வமா அதை புரிஞ்சுக்கிடுங்க. விஜய்க்கு 1 கோடி ஆன்லைன் ஓட்டர்ஸ் இருக்காங்க. 1 கோடி இருக்காங்களா? சரி, ஓகே. ஓட்டர்ஸ் இல்ல, மெம்பர்ஸ் இருக்காங்க. ஆன்லைன் மெம்பர்ஸ் இருக்காங்க. மெம்பர்ஸ் எல்லாம் ஓட்டர்ஸ் அல்ல. 1 கோடி ஆன்லைன் மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா ஒரு 40,000 50,000 விக்கிரவாண்டியில இருக்கணும். அப்போ விஜய்க்கோட ஆன்லைன் மெம்பர்ஸ் வந்து ஓட்டு போட வந்திருக்காங்க. முன்னோட போலிங் கூடி இருக்கு, முன்ன விட திமுக ஓட்டு கூடி இருக்கு. அப்போ விஜய்க்கு ஆன்லைன் மெம்பர்ஸ் வரத்தானே செய்திருக்காங்க. Not voters, members are not voters bro. Bro, members and voters are different bro. Members are not voters bro. அப்போ உங்களோட ஆன்லைன் ஓட்டர்ஸ் ஓட்டு போட வந்திருக்காங்க. நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்காக திமுகவுக்கு ஓட்டு போட முடியாது, பாமகவுக்கும் நீங்க ஓட்டு போட மாட்டீங்க, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. மைக் சின்னம் போட்டவங்க சீமானுக்கு 5.5% ஓட்டு தான் இருக்குங்கிறதுக்காக அது நீங்க சீமானை ஆதரிச்சாலும் அது 6.5 வந்தா 1% தான் விஜய்க்கு ஓட்டுன்னு நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி எகத்தாளம் ஏகடியும் எல்லாரும் பண்ணுவாங்கன்னு சீமானை விட்டு விலகி போயிட்டீங்க. யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொன்னீங்க. அப்ப இவ்வளவு ஆன்லைன் மெம்பர் வச்சுக்கிட்டு யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு நோட்டாவுக்கு ஓட்ட கூட்டணுமா வேண்டாமா? மனச்சாட்சி உள்ள அரசியல் விமர்சகர்களே, நடுநிலையான அரசியல் விமர்சகர்களே, என்டிஏ 18% வாக்கெடுத்து என்று வாயாலும் வைத்தாலும் அடித்துக் கொள்ளும் அரசியல் விமர்சகர்களே, சீமான் 2% தான் எடுப்பார் என்ற இடையில் 8 எடுத்து விட்டார் என்று ஐயோ முய்யோ முய்யோன்னு தீய மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வா என்று கதறும் அரசியல் விமர்சகர்களே, நடுநிலை பத்திரிகையாளர்களே, ஆன்லைன் ஓட்டர்ஸ் 40,000 இருக்கிறாங்க, யாருக்கும் ஆதரவு கொடுக்கல.
கள்ளக்குறிச்சி சாராய சாவும் பார்த்துருக்காரு. அப்போ இங்க நோட்டாவுக்கு ஓட்டு கூடி இருக்கணுமா கூடாண்டாமா? நான் மாதேசுங்கிற என் நண்ப என்னோட அரசியல் கருத்துக்களுக்கு என்ன பேட்டி எடுக்கக்கூடிய ஆங்கரையே கேட்கிறேன், நீங்களே பதில் சொல்லுங்க. இன்னும் சில கேள்விகள் உங்க அவர்கிட்ட கேட்டிருக்கேன், பதில் இல்லை. சவுக்கு சங்கட்ட பதில் இல்லை, கஸ்தூரி சங்கட்ட பதில் இல்லை. இதுவும் ஆதன் மாதேசிட்டே கேட்கிறேன். நீங்க உங்க கணக்குப்படி நோட்டாவுக்கு ஓட்டு கூடணுமா கூடியிருக்காண்டாமா? கூடல, குறைஞ்சு போச்சு. 0.5% வாக்கெடுத்த நோட்டா 0.4% ஓட்டு எடுத்து. அப்போ விஜய்க்கு மெம்பர்ஸ்ல ஒருத்தன் கூட vijay சொல்லி ஓட்டு போட மாட்டான். விஜய்க்கு ஆன்லைன் மெம்பர்ஸ்ல ஒருத்தன் கூட vijay சொல்லி ஓட்டு போட மாட்டான். அப்ப லாஜிக் என்ன லாஜிக் இருக்கு? ஏன் லாஜிக் தான் சரியா வருது. பல நிரூபிக்காத vijay வெத்து ஓட்டு வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலின் vijay விக்கிரவாண்டில டீல் பண்ணிட்டாப்ல ப்ரோ. லெப்ட் ஹேண்ட்ல உங்களை உதயநிதி ஸ்டாலின் விக்கிரவாண்டில டீல் பண்ணிட்டார் ப்ரோ. தெளிவா இருக்கு ப்ரோ ஆதாரங்கள். இதுல மனச்சாட்சி உள்ள நடுநிலையா பேசக்கூடிய எந்த பத்திரிகையாளரும் எந்த அரசியல் விமர்சகர்களும் என்னோட நான் முன்வைக்கக்கூடிய ஆதாரத்தை மறுக்க முடியாது ப்ரோ. அப்ப இதை தானே இவ்வளவுக்குள்ள தப்பா பண்ணி அந்த எலெக்ஷன் டைம்ல ஏன் நீங்க கள்ளக்குறிச்சி போகணும், ஏன் நீங்க யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு அறிக்கை விடணும்? ஏன்னா உங்ககிட்ட விக்கிரவாண்டில ஓட்டா குவிச்சு வச்சிருக்கிறீங்க, பல களத்துக்கே வரல, ஏன் அறிக்கை விடணும்? இதை தானே கேட்பாங்க. இதை அதிமுக உள்ள முக்கிய தலைவர்கள் எல்லாம் என் மேல, அவங்களுக்கெல்லாம் தலைவர்களுக்கெல்லாம் என் மேல பாசம் இருக்கு. ஒரு பழனிசாமியா அவர் மித்துவனா அவர் தான் என்ன திட்டிட்டு இருப்பாரு. ஓகே, அவருக்கு உரிமை, அவர் ஜனநாயக நாட்டுல. சோ அவருக்கும் இது தெரியும், நான் சொல்றது கரெக்ட் தானே தெரியும். அப்ப இந்த சூழ்நிலையில என்ன சொல்லியிருப்பாரு? 12 சீட்டுக்கு மேல எடப்பாடி தரமாட்டாரு. அதுவும் சவுத்துல, டெல்டாவுல, சிட்டியில இங்கதான் தருவாரு. ஏதோ கொங்குலையும் நார்த்லயும் அவர் ஜெயித்துற போறது மாதிரி அதுவும் இல்ல. ராமதாஸ் கூட சேர்ந்தா நார்த்ல கொஞ்சம் சீட்டு வரும், அதுதான் அவருக்கு நிலைமை. என்றாலும் அவங்க கணக்கு ஒரு 12 சீட்டு சவுத்து, டெல்டா, சிட்டின்னு கொடுப்பாங்க. இதுதான் எடப்பாடிக்கு கணக்கா இருக்கும். இதுதான் உங்க நிலைமை vijay. நீங்க எவ்வளவு கொடுத்தீங்களோ என்ன கொடுத்தீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா உங்களை டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க விஜய்னு தான் சொல்லியிருப்பாரு. இதுல 2026 பிப்ரவரிக்கு முன்ன vijay நல்ல முடிவெடுத்து சினிமா மார்க்கெட்டை காப்பாத்திக்கலாம், இமேஜை காப்பாத்திக்கலாம், அல்லது எங்க அண்ணன் சிவாஜி மாதிரி ஒரு பரிகெட்டு கேவலப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் விஜய்க்கு வரலாம். அது vijay தான் good sense must prevail upon Vijay. இந்த காக்கா கூட்டங்கள், விஜயை வச்சு டிவியில வர்றதுனால பப்ளிசிட்டி கிடைக்கிற கூட்டங்கள், அவன் சுயநலத்தை தான் அவன் பார்ப்பான், அவனோட பர்சனலை தான் அவன் பார்ப்பான். vijay நாளைக்கு பரிகெட்டு போய் அவனப்பட்டு நிற்பாரு. ரவீந்திர துரைசாமி வாக்கு சித்தி உள்ளவன், அவன் நியாயத்தை தான் பேசுவான், அவன் சொன்னது கரெக்டா இருக்குன்னு பேசுவான். அவரே இப்படி பேசுறான்னா அதுல நியாயம் இருக்குங்கிறது vijay தான் உணரணும்.
vijay தான் உணரணும். ஸோ உங்கள்ட்ட பிரசாந்த் கிஷோர் என்ன உண்மையிலே சொன்னாருங்கிறத மனசுல வச்சு vijay முடிவெடுக்கணும் 26 பிப்ரவரியில். இன்னொன்று, அந்த இடத்துக்குள்ளே பிரசாந்த் கிஷோர் ஹீரோ மாதிரி, ஆதவ் அர்ஜுன் ஹீரோ மாதிரி vijay டம்மி ஆகிட்டாங்க. இப்படி டம்மியா இருக்கவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவானா? சீமான் மாதிரி ஹீரோவா இருக்கவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவானா? இந்த இக்கட்டான குருசியல் சூழ்நிலையும் கைது செய்யப்படாங்கிற சூழ்நிலையிலையும் திமுக அண்ணா திமுக இருக்கிறா. தமிழ் தேசியம் பிரபாகரன் மகன், நீங்க முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதிக்கு மகன்னு பேசுறாரு. அவருக்கு ஓட்டு போடுவானா, உங்களுக்கு ஓட்டு போடுவானா? ஸோ vijay வந்து தனிச்சு 234 கேண்டிடேட் போட்டு ஹீரோவா நிற்கிறதுல உங்களுக்கு சிரமம் இருக்கு. அது முடியும்னா நின்னுங்க, 214 நின்னுங்க, நல்ல ஓட்டு எடுங்க, 29 உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். உங்களால அது முடியாது, கேண்டிடேட் இல்லை. vijay அந்த மாதிரி அடினா அடிக்கிறதுக்கும், வெட்டுனா வெட்டுறதுக்கும், குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்க முடியாதுன்னு கேட்க முடியாது உங்களால. அதுக்குள்ள தன்மையில் நீங்க வளரல. ரெண்டு செல்ல பிள்ளையா, ரெண்டு பணக்கார டைரக்டருக்கு மகனாட்டு வெளி உலகம் தெரியாம வளர்ந்து வந்த ஒரு ஆளு. உங்களுக்கு அந்த தன்மை அந்த இதுதான் இருக்கும். கேப்டன் vijay அந்த மாதிரி ரைஸ் மில்ல இருந்து மக்களோட நின்று வளர்ந்த ஒரு ஆள் கிடையாது. ஸோ நீங்க அந்த அரசியலை பண்ணிவிட மாட்டீங்க. அப்போ களத்துக்குள்ள 214 ஹீரோவா நிற்கிறாப்புல சீமான். சீமான் vijay கம்பாரிசன் சீமானை தூக்கி விடும். சீமானுக்கு அனுகூல சத்துருக்கள் தான் விஜய மையமா வச்சு சீமான் ஓட்டு பாதிக்குன்னு சொல்லக்கூடிய அனைத்து அரசியல் விமர்சகர்களும் சீமானின் அனுகூல சத்துருக்கள். Vijay Seeman comparison, Seeman hero ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு, இஷ்யூவோட நிற்கிறாரு, கொள்கையோட நிற்கிறாருன்னு கமலஹாசன் சீமான் கம்பாரிசன் சீமான வளர்த்து விட்டது மாதிரி vijay சீமான் கம்பாரிசன் சீமான் வளர்த்து விடும். கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் vijay லெட்டர் பேடா இருந்ததே சீமானுக்கு கூடுதல் பூஸ்ட் தான். ஸோ இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருப்பாரு. 2026 பிப்ரவரியில தான் vijay நல்ல முடிவு எடுக்க முடியும். ஆப்ஷன் 214 தனிச்சு கேண்டிடேட் போட்டு டூர் அடிக்கிறது. ஆப்ஷன் எடப்பாடிகிட்ட சீட்டு வாங்குறது. 12 சீட்டுக்கு மேல தரமாட்டாரு. 214 கேண்டிடேட் போடுறதுல உங்களுக்கு சிரமம், பைசா எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும். எது நல்லதுன்னு முடிவு பண்ணிடுங்க. ரொம்ப சிக்கல்ல இருக்கிறீங்க, சொந்த காசுல சூனியம் வச்சுட்டீங்க, சொந்த காசுல சூனியம் வச்சுட்டீங்க. புரியும்னு நினைக்கிறேன் விஜய்க்கு. பார்ப்போம்.
எவ்வளவுதான் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருந்தாலும் 2026ல இவரோட ஓட்டு வந்து நார்மலா தான் இருக்கும், எதுவுமே வளராதுன்னு சொல்லிட்டு சொல்றேன்.
இல்ல 214 கேண்டிடேட் போட்டுவிட மாட்டாரு. கேண்டிடேட் போட்டா தானே ஓட்டு. தினகரன் 214 போட்டுக்கிடல, 38 போட்டுட்டாரு. கமலஹாசன் 234 போட்டுவிடல, 38 போட்டுட்டாரு. தினகரன் கமலஹாசன் அளவுக்கு ஒரு கேண்டிடேட் போடுறதே டவுட். தினகரன் கமலஹாசன் அளவுக்கு ஒரு கேண்டிடேட் போடுறதே டவுட். கமலஹாசனுக்கு சொந்த காசை பிரதிபலன் எதிர்பார்க்காம, விளம்பரம் எதிர்பார்க்காம செலவழிக்கிறதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஆள் உண்டு. விஜய்க்கு அப்படி ஆள் கிடையாது. சொந்த காசை விளம்பரம் எதிர்பார்க்காம பிரதிபலன் எதிர்பார்க்காத ரசிகர்கள் விஜய்க்கு கிடையாது.
vijay ரசிகர்கள் உருவாக்கப்பட்டது, அந்த உருவாக்கப்பட்ட ரசிகர்கள் தான். பட் அந்த தலைவா தலைவால ரசிகர்களுக்கு வரி கூடிச்சு, அந்த ஐடி ரைடு அந்த இன்சல்ட் பண்ணும்போது வரி கூடிச்சு, சர்க்கார் படத்துல வரி கூடிச்சு, அது அபிமானங்கள் அந்த அவங்களுக்கு இருக்குது. நான் அதே மறுத்து சொல்லலை, கரெக்டா சொல்லலைன்னா நம்ம தப்பா போயிருவோம். ஆனா கமல்ஹாசனுக்காக சொந்த பணத்தை போட்டு விளம்பரம் தேடாத ரசிகர்கள் மாதிரி விஜய்க்கு அந்த ரசிகர்கள் கிடையாது. அப்போ எல்லாத்தையுமே vijay சீர்தூக்கி பார்த்து 214 கேண்டிடேட் போட முடியுமா? முடியும். அப்ப 214 கோடியை vijay எடுத்து வைக்கணும். சொந்த காசுல சூனியம் வச்ச செலவோட இந்த 214 கோடியும் எடுத்து வைக்கணும். விஜயை நம்பி வேற யாருமே சொந்த காசுல செலவு பண்ணி நிக்க மாட்டாங்க. கூட்டணின்னா எடப்பாடி 12 மேல கொடுக்க மாட்டாரு. இதெல்லாம் ரொம்ப இடியாப்ப சிக்கல்ல vijay இருக்கிறாரு. இப்போ வேணா அந்த பொய் செய்திகள், அந்த பிராண்டிங் ஆட்கள், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி செய்திகளை பார்த்து vijay சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த டைம் வரும்போது ரவீந்திரன் துரைசாமி சொன்னதான் கரெக்ட்னு இருக்கும். இப்போ நான் சொல்றது விஜய்க்கு கசக்கலாம், ஆனா அந்த நேரம் வரும்போது சொன்னாயா அவன் கரெக்டா சொன்னாயா ரவீந்திரன் துரைசாமின்னு உணர்வீங்க. சிக்கல்ல இருக்கிறீங்க, உங்க இமேஜ் பாதிக்கப்பட்டு சினிமாவும் பாதிச்சிடக்கூடாது. கேர்ஃபுல்லா நகருங்க. சொந்த காசுல சூனியம் வச்சுட்டீங்கிறதான் என்ன உங்களை பற்றி என்னோட ஆணித்தரமான கருத்து.
தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.